ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, 3 நிமிடம் மட்டுமே உனக்கு அவகாசம் உள்ளது. 3 நிமிடத்திற்குள் இதை கேட்டுவிடு. நிச்சயமாக என் பிள்ளை நீ கேட்டாக வேண்டும். இது என்னுடைய அன்பு கோரிக்கை. வாழ்க்கையில் கஷ்டங்கள் மட்டுமே இருக்கிறதே அப்பா. பாதி வாழ்க்கை கஷ்டம் என்றாலும் மீதி வாழ்க்கை மகிழ்ச்சி என்று கூறுவீர்களே. ஆனால் நான் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்கின்றேன். எப்பொழுது அந்த சந்தோஷத்தை அனுபவிப்பேன் என்று கேட்கின்றாய். தங்கமே, ஒரு உண்மையை சொல்லட்டுமா? உண்மையாகவே உனக்கான கஷ்ட காலம் முடிய போகின்றது, முடிந்து கொண்டே இருக்கின்றது. இறுதி கட்டத்தில் நீ எட்டிவிட்டாய். இனி உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி, நிம்மதி, சந்தோஷம் என தென்றலாய் வந்து உன வாழ்க்கையில் வீச போகின்றது. உன்னை சிலிர்க்க வைக்கப் போகின்றது. நீ போதும் என்று சொல்லும் அளவிற்கு பல கஷ்டங்களை உன்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்து விட்டாய். பல பிரச்சனைகள் உன் வாழ்வில் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கின்றன. என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து போய் நின்று கொண்டிருக்கின்றாய். இது நாள் வரை நீ அனுபவித்த கஷ்டங்கள், பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் மறைந்து போகும் அளவிற்கு உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரப்போகின்றது. ஒரு நாள் காலம் வரும் என காத்திருந்த உன்னுடைய பொறுமையும் நீடித்த நம்பிக்கையும் இனி உனக்காக எல்லாம் வரிசையாய் வந்து வெற்றியாக குவிக்கப் போகின்றது. இவ்வுலக வாழ்க்கையில் நீ ஜெயிக்கப் போகின்றாய். வெற்றி என்ற தீபத்தை நான் உன்னோடு ஏற்றிவிட்டேன். அவை இனி உன்னோடும் உன் குடும்பத்தோடும் துணை நிற்கும். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நிம்மதியாக வாழ்வாய். யாரெல்லாம் உன்னை தூற்றினார்களோ, யாரெல்லாம் நீ வாழ்க்கையில் முன்னேறவே மாட்டாய் என்று கூறினார்களோ, அவர்களின் முன்னிலையில் விருட்சமாக வளர்ந்து நிற்கப் போகின்றாய். அனைவரும் ஆச்சரியப்படும்படி உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்கள் பேசும் பொருளாக மாறப்போகின்றது. அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் மாறப்போகின்றது. இதற்கு மேல் எனக்கு என்ன கவலை என்று நீயே கூறுவாய். இது நாள் வரை பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் சிறிதும் ஞாபகம் கூட இல்லாத அளவிற்கு அளவில்லா சந்தோஷத்தை அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். நீ இழந்து விட்டோமே என்று தவித்த உறவையும் உன்னிடத்தில் வர வைப்பேன்.
விரைவில் உன் கரங்களில் அனைத்தையும் நான் ஒப்படைப்பேன். உன்னை எந்த உறவு அவமானம் என்றும் வேண்டாம் என்றும் கூறியதோ அவர்கள் முன்பு நீ நன்றாக வாழ்வாய். அவர்கள் வியக்கும் வண்ணம் நீ வரப்போகின்றாய். அவர்களை உன்னை தேடி வரும்பொழுது நீ அவர்களை நிராகரிக்கும் தருணமும் வரப்போகின்றது. எப்பொழுது வேண்டுமானாலும் காலம் மாறலாம். அதனை மாற்ற எனக்கு ஒரு நொடி போதும். அந்த மாற்றத்தை இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து விட்டேன். இனி மகிழ்ச்சியாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.